வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த வயநாட்டு கொடூரம், அதற்கு பின்னால் நடைபெறுகின்ற அரசியல்னு எல்லாவற்றையும் நாம் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். rahulgandhi முழுக்க அங்கே போய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிற்கிறார். என் தந்தையை இழந்த துயரத்தை நான் உணர்கிறேன்னு பிரியங்கா சொல்கிறாங்க. பிரியங்காவை பார்த்து மக்கள் கட்டிப்பிடிக்கிற படங்கள், புகைப்படங்கள் இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரீங்க, எந்த அளவுக்கு அவங்க அரவணைக்கிறாங்க அப்படின்னு. அந்த அதுக்கப்புறம் அமித்ஷா போன்றவர்கள் நாங்கள் தான் ஏற்கனவே எச்சரித்தோம்ல அப்படிங்கிறாங்க. ஏங்க, நீங்கள் சொன்னது ஆரஞ்சு அலர்ட்டு, இப்போ விபத்தில் இறந்து செத்து போனதுக்கு பிறகு நீங்கள் ரெட் லைட் அலர்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி பினராயி விஜயன் சொன்னது அந்த அரசியல் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நீ காலையில் வல்லம் பஷீர் நம்ம சேனலில் பேசியிருப்பார், உங்களுக்கு தெரியும். ஆர்எஸ்எஸ்காரங்க இரண்டாயிரத்தி பதினெட்டில் இதே கேரளாவில் பெருவெள்ளம் வந்தபோது அப்போது இருந்த சூழல், அந்த தண்ணியில் இருக்கிற மாதிரி அந்த பேக்ரவுண்டு எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ பாருங்கள், நாங்கள் இந்த வயநாட்டில் எத்தனை மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு ஒரு படத்தை போட்டு பரப்பியிருக்கிறாங்கிறத ஃபேக்ட் செக்கில் கண்டுபிடிச்சு அதை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா கவனித்து பாருங்கள், இந்த நேரத்தில் நம்ம எல்லாருமே இறங்கி வேலை செய்யணும், மக்களுக்கான அரசியலை பேசணும். இந்த இடத்துல ஜாதி, மதம், கட்சி, எனக்கு ஓட்டு போட்டவனா, உனக்கு ஓட்டு போட்ட கட்சியா, முஸ்லீம் லீக்கா, இவன் ஆர்எஸ்எஸ்ஆ, இதெல்லாம் பார்க்கவே கூடாது. பாதிக்கப்பட்ட உயிர்களுக்கு கரம் தந்து உதவுவது மட்டுமே எல்லோருடைய கடமைங்கிறப்ப அரசுக்கு கூடுதல் கடமை இருக்குது. ஒரு எதிர்க்கட்சி தலைவராக rahulgandhi, அவங்க பிரியங்கா போன்றவர்கள் அந்த இடத்துக்கு வந்து நின்று தொடர்ச்சியாக நிற்கிறாங்க. மக்கள் அவங்கள பார்த்தோன்னே அலறிக்கிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. இப்படி இந்த மாதிரியான காட்சிகள் வந்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் எந்த அரசியல் சார்பும் இல்லாமல் சில மனிதர்கள் செய்திருக்கக்கூடிய விஷயம் வந்து நெஞ்சை வந்து அப்படி உருக்கக்கூடியதாக இருக்கு. ஷானிபா அப்படிங்கிற ஒரு பெண், ஒரு அம்மா, அவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இந்த வயநாட்டில் இவ்வளோ பெரிய நிலச்சரிவில் அண்ணனை இழந்தவர்கள், தம்பியை இழந்தவர்கள், தங்கையை இழந்தவர்கள் எல்லாம் இருக்கும். தாத்தா, உறவுகள், நண்பர்களை இழந்தவங்க, குடும்பத்தையே இழந்தவங்களாம் நிற்பாங்க. ஆனால் குடும்பம்னா என்னன்னே தெரியாத பிறந்த குழந்தைகள், தான் தாய் தாயை இழந்த குழந்தைகள்னு பல குழந்தைகள் அங்கே அழுகுதே, அம்மா தாய்ப்பால் எங்க? அந்த குழந்தைக்கு நிலச்சரிவு தெரியாது, பூகம்பம் தெரியாது, பசிச்சா அழ தெரியும், அம்மாவுடைய மார்பு பகுதி எங்கன்னு தேட தெரியும் பிறந்த குழந்தைக்கு, தாய்ப்பால் குடிச்சிக்கிட்டு இருக்க குழந்தைக்கு. ஸோ அந்த குழந்தைகள் என்ன பண்ணும் அப்படின்னு யோசித்த ஒரு ஷானிபா, அந்த தாய் என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க? என் தொடர்பு கொள்ளவும், தாய்ப்பால் தேவைப்படும் குழந்தைகள் என்னை தொடர்பு கொள்ளவுங்கிற ஒரு விளம்பரத்தையும் கொடுத்து, அவங்களுடைய தொடர்பு எண்ணையும் கொடுத்து வயநாட்டிற்கு சென்று தன் கணவர் அஜீஸ் அஜீஸ் அவர்கள் அவருடன் வயநாட்டிற்கே சென்று அவங்க வந்து தாய்ப்பால் கொடுத்துருக்குறாங்க. ஒரு நாள் முழுவதும் இருந்து தாய்ப்பால் வேணுமேனு அழுதுகிட்டு இருந்த குழந்தைகள். ஏன்னா அவங்களுக்கு இப்போ புட்டிப்பாலோ பிஸ்கட்டோ வேறு எதுவுமே பெரிய லெவலில் கொடுக்க முடியாது. உடனடியாக அந்த அந்த குழந்தைகளுக்கு ஆகாரம் எதுவும் செஞ்சும் தர முடியாது. இருக்கிற நிலையும் மோசமான நிலை. இந்த நிலையில் அம்மாவை இழந்த, அம்மா எங்கன்னு தேடுற அந்த பச்சை குழந்தைகளுக்கு தாய்ப்பால் அப்படிங்கிற விஷயத்தை யோசித்து ஷானிபா அப்படிங்கிற ஒரு தாய் நேற்று முழுக்க அந்த மாதிரி தாய் இழந்த அந்த பச்சை குழந்தைகளுக்கு பால் கொடுத்துருக்குறாங்க. அந்த குழந்தைங்களுடைய முகம் அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்கும் நினைவு இருக்குமா? அந்த குழந்தைங்களுடைய அம்மா அப்பா யார்? அந்த குழந்தைக்கே தெரியாது அம்மா அப்பாவா, அந்த குழந்தை இந்துவா முஸ்லீமானு அந்த குழந்தைக்கும் தெரியாது, கொடுத்த இவங்களுக்கும் தெரியாது. குழந்தை பசிக்குது, அழுகுது. நான் ஒரு பெண்ணாக இருக்கேன், ஒரு குழந்தைக்கு தாயாக இருக்கேன், என்னால் தாய்ப்பால் கொடுக்க முடியும். ஒரு நாளைக்கு என் குழந்தை கொடுக்குறேனோ இல்லையோ, இந்த குழந்தைங்க எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு ஒரு நாள் முழுவதும் தங்கி வயநாட்டில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா யோசித்து பாருங்கள், இந்த செய்தி பெரிய அளவில் நம்மள்ட்ட போகணும். ஏன்னா எப்பயும் வக்குரம், வன்மம், பொறாமை, போட்டி, இவன் முன்னேறான் அவன் முன்னேறான், இதில் என்ன அரசியல் செய்யலாம், செத்து போனவன் என்ன மதம், செத்து போனவன் என்ன ஜாதி, நமக்கு ஓட்டு போட்டவனா அவனுக்கு ஓட்டு போட்டவனா, இந்த தொகுதி முழுக்க யார் கையில் இருக்குது, அப்போ அந்த கட்சிக்காரனை கை நீட்டலாமா, நம்ம கட்சிக்காரன் ஏதாவது செஞ்சுருக்கானா, செய்யலைன்னா எப்படி இதை மடைமாற்றலாம், இப்படி யோசித்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் உலகில், அரசியல் மட்டும் இல்லை சமூகமே அப்படிதான் இருக்குது. அழுக்காறு, பொறாமை, போட்டி, இதில் ஏதாவது ஆதாயம் தேட முடியுமா நினைத்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் மத்தியில் இது மாதிரியான செய்திகள், வெறுப்பு அரசியல் செய்திகளையே கேட்டு கேட்டு நமக்கு அப்படியே மனமே ரணமாய் இருக்கிற நேரத்தில் வயநாட்டு முழுவதும் மனிதம்ங்கிற மழை பொழிஞ்சிருக்கு. இந்த ஆ இந்த இந்த தாய், அந்த முஸ்லீம் தாய் வந்து போய் அந்த குழந்தைகளை கொடுத்துட்டு வந்ததுனால வயநாடே மழை பொழிந்த மாதிரி இருக்கு. மனித மனங்களில் அப்படி ஒரு மழை பொழிந்த மாதிரி இருக்குது. அந்த அம்மா கொடுத்த தாய்ப்பால் அந்த பிஞ்சு முகங்களுக்கு, அந்த குழந்தைக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாத அந்த குழந்தைக்கு அவங்க தாய்ப்பால் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி முயற்சியில் வந்து உதவி செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் தாய்ப்பால் தரோம். நல்லா யோசிச்சு பாருங்க, தாய்ப்பால் உதவி செய்யணும்னு நினைப்பது ஒன்று, உதவி செய்யக்கூடிய இடத்தில் நம்ம இருக்கணும், இது ரெண்டாவது. இது இரண்டுமே அமைந்த பெற்றவர்கள் தான் அந்த தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய பெண்கள். அந்த தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய பெண்கள் நான் உதவி செய்யணுங்கிற மனசு இருக்குது, உதவி செய்யக்கூடிய வாய்ப்பும் நமக்கு இருக்குங்கிறப்ப அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. இதற்கு அவங்க கணவன் பாராட்டணும், அவரும் இதை ஒத்துழைச்சிருக்காரு. இப்போ ஃபோட்டோ போட்டு நாங்கள் உதவி செய்கிறோம்னு சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் உண்மையிலே பெரிய விஷயங்க. அமித்ஷா வந்து ஆரஞ்சு அலர்ட்டு கொடுக்குறாரு, பினராயி விஜயனோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, ஆர்எஸ்எஸ் நாங்கள் நாங்கள் களத்தில் நிற்கிறோம்னு காக்கி ட்ரௌசர் போட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பிறந்த ஃபோட்டோ ஷூட்டை போட்டிருக்காங்க. அப்புறமேட்டு செத்ததுக்கப்புறம் ராமஜெயம்னு நாங்கள் எழுதி புதைச்சோம், ராமநாமத்தை புதைத்தோம்லாம் சொல்கிறாங்க. எந்த இடத்துல என்ன அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? செத்தவன் கூட அவன் இந்துவாக இருப்பானா முஸ்லீமாக இருப்பானான்னு உடற்கூறாய்வு தான் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு மனுஷன் செத்து போயிட்டானே, இனி இந்த இடத்த இப்படி நடக்கக்கூடாது, இப்போ மீதம் இருக்கிற மனிதர்களை காப்பாற்றணும். இப்போ இதுவரையும் கண்டுபிடித்தா கண்டுபிடித்தவர்களை தவிர்த்து கண்டுபிடிக்காதவங்களாம் செத்து போனவங்க லிஸ்ட்டுன்னு அறிவிச்சிருவோங்கிற மாதிரி இராணுவம் சொல்லியிருக்கே, இதெல்லாம் மனிதாபிமானம் மிக்க செயலா? அது எப்படி இப்போ இதுவரையும் கண்டுபிடிக்க முடியலன்னா செத்துருப்பானா? அதான் வல்லம் பசீர் காலைல கேட்டார், பத்து நாள் தண்ணி குடிக்காமல் உயிரோட இடிபாடுகளிலிருந்து வந்தவர்களும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கிறப்ப எங்கேயாவது ஒதுங்கி இருக்கலாம், மரத்துக்கடையில் சிக்கியிருக்கலாம், குழந்தைகள் கூட அப்படியே அமைதியாக இருந்துட்டு திடீர்னு வெளியே வரலாம்.
என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரு ஒரு பாட்டியும் பேத்தியும் போயிருக்கிறாங்க காட்டுக்குள்ளே, ஒரு பெரிய யானை கூட்டம் வந்திருக்கு. அது பயந்து போய், இங்கப்பா நாங்களே பேரிடருக்கு பயந்து மீதி உயிரை கையில் பிடிச்சிட்டு வந்திருக்கோம், எங்களை ஒன்றும் செய்யாத ராசான்னு யானை காலடி மடியில் படுத்துருந்துருக்காங்க. எதில்? யானை காலடியினுடைய மடியில் படுத்துருந்துருக்காங்க அந்த பாட்டியும் பேத்தியும். யானை இரவு முழுக்க அவங்கள்ட்ட இருந்துட்டு விடிஞ்ச உடனே வேறு ஆட்கள் வந்ததுக்கப்புறம் அவர்களிடம் அவர்களை ஒப்படைத்து விட்டு அந்த யானை சென்று இருக்கிறது. நீங்கள் கேட்கலாம், அந்த யானை என்ன ஒப்படைச்சிச்சான்னு. நீங்கள் நினைக்கலாம், யானை நினச்சிருந்தா மிதிச்சுட்டு போயிருந்துருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் யானைகளுக்கு ஒரு காடு மரம் செடியெல்லாம் இடிஞ்சு விழுகிறப்ப அதுக உயிரை காப்பாற்றிக்க அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப மனிதர்கள் அது பார்க்காது. ஆனால் அது என்ன பார்த்துருக்குன்னா, ஒரு பாட்டியும் பே பேத்தியும் ஏதோ ஒரு பேரிடரில் அவங்க முகத்தில் அவங்க உடல் மொழியை அணிந்து உயிருக்கு போராடுகிறார்கள் என்ற உயிர்கள் ஏதோ நம்மக்கிட்ட கன்வே பண்ண விரும்புகிறாங்க, அவங்கள விட பெரிய உயிர் நம்ம நம்மக்கிட்ட ஏதோ ஒரு உதவி கேட்குறாங்கிறது ஏதோ அந்த ஐந்து அறிவு ஜீவனுக்கு உணர்ந்திருக்கு. கண்ணில் இருந்து கண்ணீர் வந்திருக்குங்க அந்த யானைக்கு. அந்த யானை ஒன்றும் ரஜினிகாந்த் எம்ஜிஆர் கிடையாதுல்ல, அவதாரங்கள் கிடையாதுல்ல, அப்படி வந்து டக்குன்னு நானே உன்னை சோதிக்கவே பக்தா செய்தேன்னு சொல்ல முடியும். அந்த யானை அஞ்சறிவு, அதுக்கும் ஒன்றும் காப்பாற்ற, இயற்கையோட எப்படி யானை காப்பாற்ற முடியும்? ஆனால் அந்த ஏதோ நம்மக்கிட்ட ஒரு அடக்கலம் கேட்குறாங்கன்னு ஏதோ நினச்சிருக்கு பாருங்க. அதோடைய உள்ளுணர்வு பாருங்களேன், யானைக்கு அந்த காட்டோட அது அந்த நரம்போட உணர்ந்திருக்கு, அந்த காட்டு பாறை அருவியோட. அதனால தான் அப்படி ஒரு ஒரு ரெண்டு வயதான பாட்டி அது பார்த்துருக்கு. ரெண்டு பேருமே இயலாதவர்கள், குழந்தை பாட்டி ரெண்டு பேருமே இளமையில் இல்லை, ரத்தம் சூடாக இருக்காது, நாடி நரம்பெல்லாம் அடிங்க அடங்கி போயிருக்கும். இன்னொன்று குழந்தை, அதுக்கு இனிமே தான் வளர்ச்சியே. இது யானை, அது என்ன பார்த்துருக்கு, நம்மகிட்ட அடைக்கலம் கேட்டு வராங்கங்கிற மாதிரி ஏதோ சைக்காலஜியில் இரவு முழுவதும் பாட்டியும் பேத்தியும் பாதுகாப்பது போல் அதே இடத்தில் நின்றுக்கிட்டு பேரிடர் மீட்புக்குழு வந்தோன்னு நகர்ந்து போயிருக்குன்னா அது யோசித்து பாருங்க, ஏதோ இவங்களுக்கு ஆபத்து நம்மகிட்ட வந்திருக்காங்க, காப்பாற்றிருக்கோன்னு. அப்போ இந்த பேரிடரில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது பாருங்க. மனிதாபிமானம், விலங்காபிமானம், விலங்குகள் மனிதர் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு எல்லாமே வெளிப்படுது. ஆனால் உதவி செய்யக்கூடிய, உதவி செய்ய வேண்டிய கடமையில் இருக்க இருப்பவர்கள் தான் இங்கே அதிகார போட்டியில் நீ செஞ்சியா நான் செஞ்சியா செத்தவன் என்ன மதம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இயல்பாக மனிதர்கள் எப்படி இருக்கிறான் பாருங்க. அம்மாவை இழந்து இப்போ கதற குழந்தை இந்துவா முஸ்லீமான அந்த தாய்க்கு பார்க்க தெரியலையே. யாரோ ஒரு ரெண்டு உயிர் நம்மளோட அடைக்கல வந்த யானைக்கு இவன் இவனால் நமக்கு என்ன பிரயோஜனம், நாளைக்கு இவன் வளர்ந்து நம்மளை வேட்டையாடுவான்லாம் பார்க்க தேவணும் இல்லையே. அப்போ இது ஒரு மனிதாபிமானங்கிறத தாண்டி ஒரு உயிராபிமானம் தான் போல. ஒரு உயிர் பதறுதுன்னா இன்னொரு உயிர் பதறுது பாருங்க. இதுதாங்க மனித இயல்பு. இந்த இயல்பிலிருந்து நம்ம அவ்வப்போது வெளியே போயிடுறோம். இது பேரிடர் காலங்களில் வருது. எல்லா மனிதருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய அந்த மனிதாபிமானம் மனிதத்தை இழந்து இந்த போட்டி உலகத்திலையும் பொறாம உலகத்திலையும் அரசியல் பண்ணுகின்ற வேட்கையிலும் அவன் மிருகமாக வெறி பிடிச்சு மாறிடுறான். ஆனால் ஒரு மனித கூட்டமே பதறி சிதறி க க க ஒரு மாதிரி காணா பணமாகுதோங்கிற பார்க்கும்போது மனித மனம் பதறுது. இங்கிருந்தோ வந்து தாய்ப்பால் கொடுக்க வரான், இங்கிருந்தோ வந்து யானை அடக்கலம் கொடுக்குது. எவ்வளோ பேர் உள்ளே போகிறாங்க. பினராயி விஜயன் வேணாங்க, நீங்கள் இங்கே இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா இன்னும் க்ரௌடாயிரும், அதனால் நாங்கள் இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லுகிற அளவுக்கு கூட்டம் போகுது. தாய்ப்பால் கொடுக்க கூட்டம் போகுது, உதவி செய்ய கூட்டம் போகுது. நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லுங்கிறாங்க. இங்கே போய்கிட்டு இருக்க பத்திரிகையாளர்கள் நேற்று பாருங்க, உதவி செய்ய போன அந்த மருதாச்சலம்ங்கிற சன் நியூஸ் பத்திரிகையாளருடைய இது சேத்துல மாற்றிக்கிட்டு கிட்டத்தட்ட முழங்கால் அளவு மாட்டிக்கிட்டார். கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தால் உள்ளே இழுத்தா இழுத்தது தான். இந்த அமலா ஒரு படத்தில் அந்த சேத்துல மாட்டி அப்படியே உள்ளே செத்துருவாங்களே, அது மாதிரி அது மாதிரி அவர் மாட்டிக்கிட்டாரு. இன்னொரு செய்தியாளர் வந்து குணசேகரன் ஒரு செய்தியாளரை வந்து காப்பாற்றிருக்காருன்னு பார்த்தாங்க. அது ஒரு செய்தியாக போட்டிருந்தாங்க. இருந்தாலும் கரணம் தப்பினால் மரணங்கிற மாதிரியான நிகழ்வு தான். அப்போ இந்த மாதிரி நேரத்தில் நான் அந்த இடத்தில் இருக்கணுங்கிற வெறி உணர்வு ஒரு ஊடகவியலாளர்களுக்கு வருது, மனிதாபிமானிகளுக்கு வருது, பெண்களுக்கு வருது, தாய்ப்பால் கொடுக்கின்ற தாய்மார்கள் யாராக இருந்தாலும் வருது. பார்த்திபன் ஒரு கவிதை எழுதியிருப்பார். ஒரு குழந்தையை பெற்றிருந்தால் நீ ஒரு குழந்தைக்கு அன்னையாக இருந்திருப்ப, கருவுறாத காரணத்தினாலேயே நீ வந்து இன்னைக்கு பல கோடி குழந்தைகளுக்கு அன்னையாக இருக்கிறாய்ன்னு அன்னை தெரசாவை பற்றி பார்த்திபன் ஒரு கிறுக்கல்கள்ங்கிற ஒரு புத்தகத்தில் எழுதியிருப்பார். எனக்கு அந்த தாய்ப்பால் கொடுத்த அந்த தாய் அவர்களை பார்த்தா எனக்கு அதுதான் தோணுது. எத்தனை பேருக்கு நீங்கள் அம்மாவாயிருக்கீங்க, எத்தனை பேருக்கு நீங்கள் அம்மா அம்மாங்கிற ஸ்தானத்துக்கு நீங்கள் போயிருக்கீங்க, எத்தனை குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து தாயாக இருக்கீங்க. அந்த அன்னை தெரசா மாதிரி தான் உங்களையும் நம்ம பார்க்கணும். இது மாதிரி எத்தனையோ எத்தனையோ பேர் இங்கே மதத்தை வச்சு அரசியல் செய்கிறான், இதில் அரசியல் ஆதாயம் தான் கிடைக்கான்னு தேடுறான். ஆனால் இந்த நேரத்தில் rahulgandhi, priyankagandhi போய் மக்களை கட்டி பிடிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததை ஃபோட்டோ ஷூட்டை போட்டு இப்போ நாங்கள் நிற்கிறோம்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. எந்த அரசியல் மத பின்புலமும் இல்லாமல் ஓடி போய் அழுகிற குழந்தைக்கு பால் கொடுக்குற இது போன்ற தாய்களும் அன்னை தெரசாக்களும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இரண்டையும் நாம் வந்து மக்கள்கிட்ட சொல்லணும். இது இரண்டையும் சொல்வதற்கு காரணம் எப்படி நீங்கள் இருக்க வேண்டும், எப்படி நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறத அன்னப்பறவை மாதிரி நீங்கள் பிரித்து புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இவர்களும் மனித வடிவில் தான் இருக்கிறார்கள், அவர்களும் மனித வடிவில் தான் இருக்கிறார்கள். அந்த யானையும் உயிருங்கிற வடிவில் இருக்குது. ஸோ இந்த பேரிடரிலிருந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு நாம் உணர வேண்டிய தருணங்கள், உணர்வுகள், பெறப்பெற வேண்டிய அனுபவங்கள்னு நிறைய இருக்குங்கிறத தான் இந்த இடத்துல உங்கள்கிட்ட நான் பதிவு செய்ய வரேன். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், கல்வி போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.